ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அம்மாவோட சமையல் தான் மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் செய்ய போகிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு காட்டுறேன். அம்மா என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு என்ன சமையல்?
மீன் குழம்புமா.
நான் எதாவது ஹெல்ப் பண்ணவா?
பூண்டு உரிச்சு கொடுந்தா.
சரி கொடுங்க, நான் உரிச்சு தரேன்.
சீக்கிரம் ஊற்றிட்டா மணி ஆகுது.
அம்மா ஃபிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுடா.
எனக்கு பசிக்குது, அந்த ஃபிஷ்ஷாவது கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ரெடி ஆயிடுச்சுடா. இன்னும் குழம்பு வைக்கணும்.
அம்மா சீக்கிரமாக மீன் குழம்பு வைங்க.
வா வா.
எப்பயுமே மீன் குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெய் பாதி ஊற்றுனா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. எண்ணெய் சூடானதும் வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் வடவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சிட்டு இருக்கக்குள்ளே கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
அப்புறம் அது பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் பூண்டு. மீன் குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். அது ரொம்ப குளிர்ச்சியும் கூட. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கோங்க. நிறைய தக்காளி போட்டால் தான் அதோட புளிப்பு, அதோட கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். 2 தக்காளி அரிஞ்சு போட்டுட்டாங்க எங்கள் அம்மா. 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்காங்க. ஒரு 6 தக்காளியாவது போடலாமா, சூப்பராக இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போ அரைச்சி தக்காளி சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு மீன் குழம்பு ரொம்ப புளிப்பாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், புளி நிறையா போடுவாங்க. அப்படி ரொம்ப புளிப்பு பிடிக்காதவங்க இந்த மாதிரி புளி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு தக்காளி நிறையா போட்டு செஞ்சு பாருங்க. அது புளிப்பாகவும் ரொம்ப புளிப்பு இல்லாமல் அந்த புளிப்பு லைட்டாக ஸ்வீட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இப்போ வந்து புளி கரைச்சி தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு, இப்போ புளி கரைச்சி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றுங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போவே உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணுமா? கொதிக்கணுமா?
கொதிக்கணும்.
ஓகே, கொதிக்கணும். இப்போ வந்து மீன் குழம்புல இன்னும் தண்ணி வேணா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அம்மா எனக்கு ஒரு ஃபிஷ் கொடுங்க, எனக்கு பசிக்குது. ஏதாச்சும் கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. டெய்லி லேட்டாக சாப்பிட்டு லேட்டாக சாப்பிட்டு ஒரே தலைவலியாக இருக்குது ஈவினிங் நைட் டைம்லலாம்.
சரி, பிடிக்காதவே தரேன், சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்தீங்களா?
Thank you mummy.
ம், சாப்பிடுங்க.
நான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். சுடுது, பறக்கு. சூப்பராக இருக்கு மம்மி, சூப்பராக இருக்கு.
எங்கே அனல் பறக்குதுன்னு சொன்னீங்க, பறக்கவே காணோம்.
உங்கள் காமெடியை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு சீக்கிரமாக மீன் குழம்பு வச்சுன்னா நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குமா?
ம்.
எப்படி இருக்கு? நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு குக் பண்ணுறீங்க, லேட் ஆகுதுன்னா கேப்பில் ஏதாச்சும் சாப்பிட்ருங்க. ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்ருங்க, அப்போ தான் நல்லது.
இல்லைன்னா அல்சர் ப்ராப்ளம் வரும்.
அதுவும் அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. மீன் குழம்பு கொதிச்சிடுச்சு. எங்கள் அம்மா ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபிஷ் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கொதிச்சு கொஞ்சம் லைட்டாக சுண்டி இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ ஃபிஷ் போட்டுக்கலாம். போடுங்கம்மா. ஃபிஷ்ஷு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிடுச்சுன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஃபிஷ்ஷும் சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதான். ஃபிஷ் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா நான் தான் ஃபஸ்ட்டு போய் சாப்பிட போகிறேன். ரொம்ப பசியில் இருக்கேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.